இன்றைய ஆன்மீக சிந்தனையில் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான வார ராசி பலன் பார்க்கலாங்க. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான வார ராசி பலன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எடுத்த வேலை முடிக்கும் வரை அதே சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமரப்போகும் கிரகங்கள் பற்றிய நிலைகளும் காரிய தடைகளாகப்பட்டது. ஏதாவது ஒரு சில காரியங்கள் வந்து தடை கொடுத்து நல்லதாக நடக்கிற வாய்ப்பு கொடுக்குங்க. பணவரவும் நன்றாக இருக்குங்க. ஊடகம் தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் புதன் அமர்வதால் மூன்று கூடியவன் லாபஸ்தானத்தில் அமர்வதும் நினைத்த காரியங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாகப்பட்டதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. சுபகாரிய முயற்சிகள் வந்து பண்ணிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு பலித்தமாக ஒரு நிலைகள் கொடுக்குங்க. குரு உங்களுக்கு நீதிமன்றம் மற்றும் குடும்ப பிரச்சனைகளுக்கு சிக்கல்களுக்கு உள்ளாக்காமல் சுமூகமாக வைத்துக் கொள்வாருங்க. இந்த வாரம் அரசாங்க அனுகூலங்கள் உண்டாகும். அதனால் எதுலையுமே இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்களாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போய்க்குமாம்மா. வியாழக்கிழமை நாட்களில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு வச்சுக்கோணுங்க. இது வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளாகப்பட்டது விலகுங்க. இது மட்டும் செஞ்சுக்கோங்க. சற்று பிடிவாத குணங்களும் சற்று ஒரு சில விஷயங்களுக்கு மறதி குணங்களும் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பதால் எதிர்பார்க்காத ஒரு இடத்திலிருந்து பண வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். தொழில் முதலீடுகள் கொடுக்கும். நீண்ட நாட்களாக இழுத்துட்டு இருக்கிற ஒரு சில வேலைகள் வந்து உங்களுக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்குற ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்மகுரு போயிட்டு இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் கொடுக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைகள் கொடுக்கும். பொருளாதார சிக்கல்கள் கொடுக்கும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் மனக்குழப்பங்களும் மன சங்கட்டங்களும் ஒரு ஐநூறு ஆயிரம் கூட பெரட்ட முடியாமல் ஒரு சங்கட்டங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரமாகப்பட்டது உங்களுக்கு கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா ஒன்றும் பாதகம் இல்லைங்க. பக்கம் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு ஏதாவது பூஜை செலவுகள் வாங்கி கொடுத்து போட்டு வாங்க. ஸோ இதில் வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் கவர்ச்சியாக உடை உடுத்தக்கூடியவர்கள், கவர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு திறன் படைத்தவர்களும் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இந்த வாரமாகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் வந்து இந்த வாரம் பூராம பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து ராசிக்கு அதிபதியானவரே புதன் தானுங்க. அவர் பதினொன்றாம் இடத்துல சாதகமாக இருக்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஓரளவுக்கு சரி கட்டி போகிற ஒரு நிலைகள்ன்றது கொடுக்குங்க. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா புதியதாகவும் தொடங்க வாய்ப்புகள் கொடுக்குங்க.
தொழில் விஸ்தரிப்புகளுக்கு உண்டான ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நிலைகளும் முன்னேற்றங்களும் கடன் சுமைகள் குறையிற நிலைகளும் நண்பர்கள் மூலமாக நல்ல உற்சாகமான ஒரு தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்குதுங்க. அது ஒன்றும் பெரிய பாதகம் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நரசிம்மரை வழிபாடு வச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் இலகுவாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஸோ மிதுன ராசி பொறுத்த வரைக்குமே அந்த வாரம் நல்லா இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தானே ராஜா தானே மந்திரின்னு சொல்லக்கூடிய எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்படாத ஒரு குணங்கள் பெற்றவங்க கடகராசிக்காரர்கள். சந்திரன் அதிபதியாக கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். எப்பொழுதுமே சந்திரனாகிய மனோகாரகன் உடலை ஆளக்கூடியவருங்க. ஒரு நிலை போல இவர் ஒரு நிலை இவருடைய யார் யாரிடம் அதிகமாக பழகிறார்களோ, யார் யாரிடம் அதிகமாக ஒரு நட்புகளை இவங்க எடுத்துக்கிறாங்களோ அவங்களிடம் பகைகளே ஏற்படும். அது உறவா உறவுல வந்து தந்தையாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, இவங்க யாரிடத்துல கடகராசிக்காரங்க அதிக அன்பு செலுத்துகிறாங்களோ அவங்க இவர்களுக்கு பகைகளாக மாறுவாங்களாமா. கொஞ்சம் எல்லாரிடத்துலையுமே கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. பட்டும் படாமல் இருந்துக்கோணுங்க. பெருசாக ஆசை வச்சு போட்டுங்க அப்புறம் பின்னாடி வந்து அவதிப்படாமல் ஒரு மேலோட்டமாக இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பாதகமான ஒரு நிலைகள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ அப்போ இங்கே கடகராசி பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதக நிலைகள் ஒன்றும் கொடுக்க மாட்டாருங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருந்து நம்ம தாட்டிக்கலாங்க. ஸோ அந்த ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறா அப்படிங்க. சூரியன் இருந்து சந்திரன் இருக்கிறதுனால தந்தை மகன் உறவுகளில் கொஞ்சம் கடும் வாக்குவாதங்கள் வரலாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அப்பா கிட்ட எதுவும் வாக்குவாதம் பண்ண வேண்டாங்க. இந்த வாரம் அப்பா கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு கொடுத்து போங்க. அதிக கடன்களை வாங்காத கொஞ்சம் இருக்கிறத மேனேஜ் பண்ணி சரி கட்டி போய்க்கோங்க கடகராசிக்காரர்கள். அதனால் கொஞ்சம் சரி கட்டி போயிட்டீங்கன்னா ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் செஞ்சுக்கோணுங்க. திங்கட்கிழமை நாட்கள் அம்பாள் வழிபாடு வச்சு போடுங்க. மூன்றாம் பேர் வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எங்கள் குறைகளை தீர்க்கும் திங்கள் போற்றி, திருவருள் போற்றி, சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பாய் சதுரா போற்றி அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாத நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான ஒரு பலன்கள் சொல்லி போட்டுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு லைவில் வரணுங்க. ஜோதிட சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. வியாழக்கிழமை தோறும் லைவ் கொடுக்கலான்னு இருக்கிறேங்க. ஸோ அந்த வியாழக்கிழமை நாட்களில் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு வந்து லைவ் லைவில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு இலவசமாக ஜோதிட பலன்கள் சொல்லப்படுங்க.
அடுத்து சிம்மராசிங்க. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் சூரியன் அதிபதியாக வரும். நண்பர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு மன சங்கடங்களுடன் இருக்கிற நிலைகளுக்கு கொடுக்கும். ஏன்னா இவர்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கா அப்படிங்க. அடுத்தது இப்போ தான் கண்டச்சனி போயிட்டுருக்கா அப்படிங்க. மார்ச் இருபத்தொம்பதுக்கு மறுக்கா அஷ்டம சனி ஆரம்பிக்குங்க. கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வெளி வட்டாரங்களை பேசுகிறதாகட்டும் வீட்டில் பேசுகிறதாகட்டுமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாதுங்க. பத்து குறைவன் சுகஸ்தானத்தில் சுக்கிரனாகவும் உச்சம் பெற அப்படிங்க. வியாபாரத்தில் வந்து வளம் உண்டுங்க, தொழில் லாபங்கள் உண்டுங்க. மண்மனை வாங்குறதுல யோகங்கள் கொடுக்குங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுல நகை நட்டுக்கள் வாங்குறதுலையும் ஒரு ஐடியா கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாமா இப்படி பண்ணிக்கலாமான்ற மாதிரி ஒரு நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. எங்கள் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான மனோபாவ நிலைகள் தான் உங்களுக்கு கொடுக்குதுங்க. அதனால் ஒன்றும் பெருசாக அவங்க தொந்தரவுகள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. கன்னியாராசிக்காரர்கள் காரணமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்துங்க ஏழு எட்டு வருஷமாக சின்னப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த வருடம் விடிஞ்சுக்கும், அடுத்த வருஷம் விடிஞ்சிருங்க, அடுத்த வருஷத்துலாம் நல்லா இருப்பணுங்களா, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, நான் மட்டும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னா நான் என்ன சார் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சாமியிடமே வாக்குவாதங்கள் பண்ணி பேசக்கூடிய ஒரு குணங்களும், யாருக்கு என்ன உதவி செய்ய போனாலுமே அது நமக்கு வந்து திருப்பி அடிக்கிற ஒரு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆனால் சந்தோஷமான ஒரு மனநிலைகள் அப்படின்றது கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இதில் கண்டிப்பாக இல்லைங்க. இது உத்தரம் அஸ்தம் சித்திரை யாராக இருந்தாலுமே அந்த குழப்பங்கள் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் அந்த ஒரு இதில் கவனிச்சு போங்க. அடுத்த மாதம் மார்ச் இருபத்தொம்பதுக்கு மறுக்கா உங்களுக்கு கண்டச்சனி வருதுங்க. அப்புறம் அஷ்டம சனி, இது ரெண்டரை வருஷம், அது ரெண்டரை வருஷம். பொதுவாக கன்னியாராசிக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி, சனி தசை, அஷ்டம சனி இந்த மாதிரி எது வந்தாலுமே உங்களுக்கு பெருசாக பாதிக்காதுங்க, பயப்பட வேண்டாங்க. சனி தசையை பொறுத்த வரைக்கும் அது நாற்பது ஐம்பது வயசு தாண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ச வந்து எந்த பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டாருங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. ஸோ கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் சனி யோகக்காரங்கன்னு அமைப்புகள்ன்றது கொடுக்குங்க. பெரிய தொந்தரவுகள்லாம் கொடுக்க மாட்டாருங்க. ஐயோ எனக்கு வந்து வந்து கண்டச்சனி வருதுங்க, அப்புறம் அஷ்டம சனி வருதுங்க, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் வேண்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இதுக்கெல்லாம் நம்ம வந்து உடன்பட்டு இருக்கணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தாங்க உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள், பெரிய ஒரு நிம்மதி அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பெருசாக இல்லைங்க. ஒரு குழப்பங்களே உங்களுக்கு போயிட்டு இருந்ததுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. ஒரு நிம்மதியற்ற நிலைகள் தாங்க. எப்போ பார் கன்னியாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனசு ஒரு திக்கு திக்குன்னு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க. எனக்கு ஏதாவது ஆகிடுமா, எனக்கு எதாவது நடக்குமா அப்படின்ற ஒரு பயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆணாக இருந்தால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, பெண்ணாக இருந்தால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வளையல் போடுங்க. ஒரு ஐந்து வளையலுங்க, சில்வர் வளையல் மெலிசாக வரும் பாருங்க. சில்வரில் பேன்சி ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அது வாங்கி ஒரு மா காளி, துர்க்கை, மாசாணி, பத்திரகாளி, சாமுண்டி, மாரியம்மன் இது போன்ற அம்மனுடைய மடியில் வச்சுங்க ஒரு அர்ச்சனை பண்ணி பெண்கள் அணிஞ்சுக்கோணுங்க. ஆணாக இருந்தால் இந்த மாதிரி சில்வர் சில்வர் காப்பு ஒன்று போடுங்க இரும்பில். இந்த மாதிரி சில்வர் இரும்பில் காப்பு போட்டிங்கன்னா அந்த மனபயன்றது விலகுங்க. பொதுவாக கன்னியாராசி பொறுத்த வரைக்குமே மனதில் ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க இவங்ககிட்ட.
அதே மாதிரி யாராவது ஒருத்தர் இவங்களை பற்றி இல்லாத பொருளாக சொல்லி போட்டாலுமே அந்த விஷயங்கள்லேருந்து வெளிவரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதெல்லாம் இவங்களுக்கு உண்டானா கண்டிப்பாக உண்டுங்க. கன்னியாராசி மனக்குழப்பங்கள் அதிகமாக கொடுக்குங்க. மனக்குழப்பங்கள் கொடுக்கும். சிவனை வழிபாடு வச்சு போட்டுவாங்க. சிவன், முருகன் இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரட் கடவுளாக சொல்லலாங்க. சிவன், முருகன் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கடவுள்களை வழிபாடு வச்சுக்கோங்க. பொதுவாகவே இந்த சிக்கல்ல இருந்து கொஞ்சம் விடுபடுற நிலைகள் கொடுக்கும். பொதுவாகவே நீங்கள் யார் உண்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. யாருக்கிட்டையும் பெருசாக வந்து பேசிக்க மாட்டீங்க. அதனால் பிறருடைய பார்வையில் கன்னியாராசிக்காரர்கள் திமிரு பிடிச்சவங்க, மதிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு நிலை இருக்கும். ஆனால் அதீத அறிவு புத்திசாலித்தனங்கள் உடையவங்க கன்னியாராசிக்காரர்கள். அதனால் யார் பேச்சும் வச்சுக்க மாட்டாங்க. யாராவது பேசுகிறதே பிடிக்கலன்னா இவங்க அவங்ககிட்ட பேசவே மாட்டாங்க. ஸோ அதுவும் மற்றவருடைய பார்வை நமக்கு வந்து எட்வைட்டாக இருக்கிறாங்க, மதிக்கிறது இல்லை அப்படின்னு மதிப்பில்லாத இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான விஷயமா ஒழிய இவங்க யாரும் மதிக்கிறதில்ல அப்படின்லாம். ஒரு உதவி செஞ்சு பாருங்க கன்னியாராசிக்காரங்களுக்கு, சாகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி கெடுதல் பண்ணிக்கிட்டனாலும் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு கூட பழி வாங்கி போடுவாங்க. ஸோ இது ரெண்டு குணமே இவர்களும் உண்டு. அதாவது பாசத்துக்கும் நேசத்துக்கும் உயிர் கொடுப்பாங்க. ஏதாவது அடாவடித்தனமாக அந்த மாதிரி அதை பண்ணி போட்டிங்கன்னா சும்மா விட மாட்டாங்க. அந்த ரெண்டு குணங்கள்ன்றதுமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன பொறுமையாக வச்சு செய்வாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ இந்த சங்கடங்கள் அப்படின்றது போயிட்டு தாங்க இருக்கும். கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே இந்த நாற்பது ஐம்பது வயது கடந்த அப்புறம் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத நிலைகள் கொடுக்குங்க உங்களுக்கு. என்னை வந்து மனைவி புரிஞ்சுக்கலைங்க, கணவர் புரிஞ்சிக்கல, அப்புறம் எல்லாமே உழைக்கிறனுங்க செய்யறனுங்க, அப்புறம் என்னை யாரும் புரிஞ்சிக்கல, பெத்த பிள்ளைங்களும் புரிஞ்சிக்கலைங்க, மறுக்கா பேரம்பேத்தி வரைக்குமே என்னை புரிஞ்சிக்கலைங்க அப்படின்ற ஒரு தாட்டுன்றது இவர்களுக்கு பொதுவாகவே இருந்துட்டு தான் இருக்குங்க. இந்த கவலைகள் அப்படின்றதெல்லாம் கொடுக்குங்க. இந்த ஜெனரேஷனை பொறுத்த வரைக்குமே அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுங்க, அப்படி அனுபவிச்சு தானே ஆகணும். சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசிங்க, தராசுங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, சினிமா கதாநாயகன் மாதிரிங்க இவங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் என்னங்களாம்மா, சினிமா கதாநாயகன் மாதிரி எங்கே தப்பு கேட்டாலும் நின்று பார்ப்பாங்க. ரோட்டில் ஒரு சண்டை இருக்குதுல கம்முன்னு போகணுமில்ல, ஆனால் இவங்க போக மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், க துளாராசிக்காரங்க நகைச்சுவை உணர்வுகளுடையவங்க. இந்த வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிறோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்ககிட்ட தான், இந்த துளாராசிக்காரங்கிட்ட தான் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் பிறருக்கு உதவி செய்யக்கூடுங்க. இந்த சினிமா கதாநாயகன் பாருங்க, எங்கே தப்பு இருந்தாலும் அப்படியே நெஞ்சு நிமித்திட்டு போய் நிற்பாங்க. அந்த உதவிக்காரங்களை நின்றுறது, அப்புறம் நோஸ் கட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்குமானா கொடுக்குங்க. பெருசாக உறவுகள் இடத்துல ஒட்டாத நிலைகள் உண்டு. நண்பர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த என்ன நண்பர்களுமே அவங்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. ஸோ நண்பர்கள் உதவின்றது இதில் நூற்றில் ஒரு பத்து பேருக்கு தான் சப்போர்ட் நிலைகள் இருக்கும். மீதி தொண்ணூறு பேருக்கு நண்பர்கள் வந்து உதவிகள்ன்றது பெருசாக கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இந்த துளாராசியை பொறுத்த வரைக்குமே போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த துளாராசிக்காரங்களும் கவனமாக இருக்கணுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து வியாழக்கிழமை புதன்கிழமை இரவு அங்கே தங்கி போட்டுங்க. வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு குருவாரியில் கடலில் குளிக்கணுங்க. குளிச்சு போட்டு நாலு தெருத்தில் குளிச்சு போட்டுங்க. துண்டுக்கை விநாயகர் வழிபாடு வச்சு போட்டுங்க. முருகனை சேவிக்கணுங்க. செஞ்சுட்டு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற பஞ்சலிங்கங்களை தரிசனம் பண்ணி போட்டுங்க. அங்கே இருக்கிற வள்ளி குகையில் ஒரு ஆறு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சு போட்டு வாங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. திருச்செந்தூர் வருஷத்துக்கு ஒருக்கா போய்க்கோணுங்க.
இந்த வழிபாடுகள் எடுக்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு அற்புத யோக பலன்களை கொடுக்கும். இவங்களை தொழில் செய்கிறதால தான் நதிகளின் பேரில் வச்சு தொழில் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தோஷங்கள் அற்ற நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சனி சூரிய புதன் இணைந்திருக்கிற அப்படிங்க. அதனால ஆறில் உள்ள ராகுவும் பாகிஸ்தானாதிபதியும் உள்ள செவ்வாயும் சற்று ஆழ்ந்து கூர்மையான நிலைகளை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து போய்க்கணுங்க. சில நன்மைகளும் செய்யுங்க, ஆடை ஆபரண சேர்க்கைகளும் உண்டாகுங்க. இப்போதைக்கு ஆறில் இருக்கிற ராகு உங்களுக்கு நண்பர்களையும் வழங்குவாருங்க, எண்ணங்களையும் பூர்த்தி செய்வாருங்க. பன்னெண்டு இருக்கிற கேது ஆன்மீக எண்ணங்களை நாட்டங்களை கொடுக்குங்க. அந்த குடும்பத்தில் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணுங்க. வாக்குவாதங்கள் அப்படின்றது கொஞ்சம் இருந்துட்டு தாங்க இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு குரு உட்காந்துருக்கு அப்படிங்க. தந்தையார் உடல்நிலைகளும் பாதிக்குங்க. கொஞ்சம் தந்தையார் இடத்துல வாக்குவாதங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. ஸோ அந்த கவன நிலைகள்ன்றதை நீங்கள் எடுத்துக்கோணுங்க. துளாராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்படுங்க. ஸோ உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காலங்கள்ன்றது உங்களுக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மறுக்கா குரு மாறின அப்புறம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. உங்களுக்கு குரு வந்து அற்புத யோகங்கள் கொடுப்பாருங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஸோ கொஞ்சம் தாக்கு பிடிச்சிக்கோங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதமாக அதான் குடும்பத்தாரிடம் அம்மா கிட்ட பேசுறது கூட நிறுத்தி போட்டீங்க. அம்மா கிட்ட பேசுறதில்ல, நண்பர்கிட்ட பேசல, வீட்டுக்காரர்கிட்ட பேசுறது இல்லைங்க, பிள்ளைங்கிட்ட பேசுறது இல்லைங்க. எப்போ பாரு வீட்டுக்கு வந்தால் ஒரு சோகமாக வர்றதுங்க. ஒரு சிரிப்பு சந்தோஷம்ன்றதே இருக்காதுங்க. அது இல்லாமல் நெஞ்சுக்குழியிலே அப்பப்போ ஒரு பயம் வந்துட்டு போகுங்க. திக்கு திக்குன்னு ஒரு பயம் இருக்குங்க. எனக்கு எதாவது ஆயிடுமா, எனக்கு எதாவது நடக்குமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பயம் வந்து இருக்குங்க. பொதுவாகவே இது வந்து துளாராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்புகள் கொடுக்குங்க. அது இப்போ குரு எட்டில் இருக்கிறதுனால அது மரண பயம்னு கூட சொல்லலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தந்தையார் உடல்நிலை பாதிப்புகளும் தந்தையார் கண்டங்கள் அப்படின்ற நிலைகளும் இவங்க அடைஞ்சிருக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே. அதுலேருந்தே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து சூழ ஆரம்பிச்சிருச்சுங்க. கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் பாதக நிலைகள்ன்றது கொடுக்குங்க. வாய்ப்பு இருந்தால் பக்கம் இருக்கிற சிவன் கோயிலுக்கு திங்கக்கிழமை நாளில் போயிட்டுங்களா, பௌர்ணமியில் போயிட்டுங்க, உதிரிப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி போட்டு வாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர். தன்னை மதித்து மரியாதை கொடுக்கணுங்க. ஒரு சின்ன பிள்ளைங்கிட்ட இருந்து ஒரு உதவி வந்தாலுமே அந்த உதவிகளை ஏன் என்று எதுக்குன்னு கூச்சாமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள்ன்றது கொடுக்குமானா கொடுக்குங்க. ஸோ அந்த உதவிகள் எடுத்து உங்களுக்கு வந்து பலன்கள் செய்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி அமைப்புகளுக்கு செய்யும் போதுங்க எந்த பெரிய பாதிப்பு நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. அதனால் ஒரு இதுக்கு இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்குமே அந்த வாரம் சூரியன் செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால ஒரு வகையில் நல்லது தானுங்க. குடும்பத்தில் அமைதியான சந்தோஷமாக அதிகரிக்குங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோசனை ஓடிட்டு இருக்குங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆபரணம் அந்த மாதிரி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ன்றதும் ஒரு யோசனைன்றதும் உங்களுக்கு வந்து ஓட்டிட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளும் ஈடுபடலாங்க இந்த வாரம். ஸோ இப்போ பண்ணீங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க, செய்யலாங்க. உங்களுக்கு வந்து குரு வந்து ஏழாம் இடத்துல தான் இருக்கா அப்படிங்க. கொஞ்சம் இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி பாதிப்பு இல்லைங்க. ராசி எட்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. நீங்களே பல விதமான யோசனைகளுக்கு உட்பட்ட நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். சனிக்கிழமை வந்து சனி பகவான் வழிபாடு வச்சு போட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்து தனுசு ராசிக்கு வில் ராசி.
ராமருடைய வில்லுக்கு பேர் தாங்க தனுசுன்னு அப்படின்னு பேருங்க. தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை தன் குடும்பம், தன் பிள்ளைகள் இந்த ஒரு சர்க்கிள்லேயே இவங்க இருப்பாங்க. உறவுகள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரங்களை பேசும்போதும், அடுத்த நண்பர்களிடம் பெருசாக போய் பேசும்போதும், இந்த கோயில் விழாக்கள், விசேஷங்கள், அது மாதிரி திருமண போகங்கள், இந்த மாதிரி இடங்களை பார்த்தா மட்டும் உறவுகளிடத்துல சந்தோஷமாக சிரித்து பேசும் நிலைகள்ன்றது கொடுக்கும். ஆனால் ஒரு சில சுயநலத்தனங்கள் இவர்களிடம் இருக்குங்க. உதவிகள் கேட்டிங்கன்னா பெருசாக இவங்ககிட்ட இருந்த எந்த உதவிகளும் செய்ய முடியாதுங்க. ஆனால் நண்பர்கள் சகவாசங்கள் அப்படின்னும் போது ஒரு பெருசாக நண்பர் கூட்டம்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே. அதுக்கு மேலே எந்த நண்பர்களும் இருக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் என்ன வேலைகளை செஞ்சாலுமே அதில் ஆதாயம் கருதி ஒரு காரியங்கள் ஈடுபட்டு செய்வாங்க. இந்த ஒரு அமைப்புகள்லாம் உண்டுங்க. நான்காம் இட சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு அப்படிங்க இந்த வாரம். நான்காம் இடத்துல இருக்கிற சூரியநாதன் குருவில் ஆறிலும் ப பார்வை பெறாருங்க. பெரியவர்களை ஆசீர்வாதங்களை கொடுக்குங்க. ராசி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறதுனால சனி சூரியன் இருக்கிறதும் கெட்ட காரியங்களை வந்து அதே உங்களுக்கு வெற்றி காரியங்களாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்திங்க. மூன்றாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறதுனால அஷ்டம ராகுவும் கொஞ்சம் இருக்கிறாருங்க. தாயார் உடல்நிலை ஆரோக்கியங்கள் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படணுங்க. வெளி வட்டாரங்களை பேசும்போது கொஞ்சம் கவனித்து பேசணுங்க. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் பா வந்து பாதிப்புகள் அப்படின்றதும் பெருசாக இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளுக்கும் உண்டுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வழிபாடு வச்சுக்கோங்க. ஓம் நமோ பகவதி பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்காரணாய ஸ்வாகா. இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லிங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண ஒரு தைரியமான நிலைகளை கொடுக்குங்க. ஆஞ்சநேயர் நீங்கள் எப்போ வழிபாடு செய்யணும்னா ஸோ செவ்வாய்க்கிழமை நாளும் பண்ணுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சனிக்கிழமை பண்ண வேண்டாங்க. செவ்வாய்க்கிழமை ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தைரிய நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. மகர ராசிங்க. ஞாபகம் மறதி அப்படிங்கிற ஒரு நிலைகள் இருந்தாலுமே நீட்டாக உங்க உங்ககிட்ட ஒரு ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா ஆண் பெண் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்குங்க. கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, கரெக்டாக பண்ணுற ஒரு சில விஷயங்கள் தப்பாக பண்ணிடுவாங்க, சொதப்பிடுவாங்க. கோபங்கள் அதிகம் உடையவங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க்கர், எப்போதுமே தன் வேலைகளை ஒரு கவனமாக இருக்கிற நிலைகள் கொடுக்கும். அதான் அன்பு செலுத்தினா அன்பு, அதாவது கோபத்தை செலுத்தினா கோபமும், இந்த ரெண்டு முகங்களாகவே இருப்பாங்க இவங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சிம்பிள் பாருங்கள். அந்த மகரத்துடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த தலையிலேருந்து இது வரைக்குமே உங்களுக்கு ஆட்டினுடைய முகம் வரும். இடுப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மீனுடைய வால் வருங்க. அதனால் ஆட்டுக்கறியை இவங்க பெருசாக சாப்பிடக்கூடாதுங்க. மீனும் இவங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடாதுங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு யோகத்தை பண்ணக்கூடிய கிரகங்கள் எல்லாம் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்களுடன் போய் சேர்ந்துக்குங்க. அதனால் மகர ராசிக்காரங்கள் ஆட்டுக்கறியும் மீன் சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ணிக்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பக்திமான் அப்படின்னு நிலைகள்ன்றது உத்திராடத்துக்கு கொடுக்குங்க. திருவோணம் அவிட்டங்கள் ஒரு புறமாக இருந்தாலுமே உத்திராடங்கள் இந்த மாதிரி கொடுக்கும். ஆனால் நிறைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் சிக்கல்கள் அனுபவிக்கக்கூடியவங்களும் உத்திராடங்களும் தான். ஒரு நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு கணவனால ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றது உத்திராடத்துக்கு கொடுக்குங்க. செல்வம் செல்வாக்கு பேர் புகழ் கோட்டி சோரியாகவுமே இருந்தாலுமே மன நிம்மதி மன குறைகள் இருக்கும். ஏதாவது கணவன் வழியில, பிள்ளைகள் வழியில, சொந்தங்கள் வழியிலையோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன் இப்போ எடுத்துக்கோங்க, இந்த மூன்று வருஷத்துல சொந்த பந்தங்கள், அக்கா தங்கைகள் எவ்வளோ பிரச்சனைகள் சொல்லுங்க. மகராசிக்காரங்களை உறவுகள் கெட்டு போச்சுங்க. இந்த மூன்று வருஷத்துல நீங்கள் சே அதாவது முப்பது வருஷமா சேர்த்து வச்சிருந்த பேரு புகழ் அத்தனையுமே இந்த மூன்று வருஷத்துல கெட்டு போட்டீங்க. ஸோ நான் அப்புறம் என்ன நம்ம காலம் பூரா இப்படியே இருக்கணுமா அப்படின்னு அந்த ஒரு நீங்கள் மீறி வந்தது தான் அந்த பேச்சுக்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு வந்து ஒரு கெட்ட பேர் ஆகி போச்சுங்க. இந்த மூன்று வருஷத்தில் நீங்கள் சம்பாரிச்சு முப்பது வருஷம் சம்பாரிச்ச பேர் இந்த மூன்று வருஷத்தில் அழிச்சு போட்டீங்க. ஸோ எல்லாத்துக்கும் கெட்டவங்களும் ஆகிட்டீங்க. இதில் உடம்பு தொந்தரவுகளும் நரம்பு பிரச்சனைகளும் ஸ்கின் அலர்ஜிகளும் தேம்பல் அரிப்பு தொந்தரவுகளும் இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க இந்த மூன்று வருஷத்தில். மனக்குழப்பங்கள், மனச்சங்கட்டங்கள் இந்த ஒரு மூணு மூணு ஆண்டுக்குள்ளே உங்கள் நெருங்கிய உறவுல ஐம்பது வயதுக்குள்ளே ஒரு மரணம் யாராவது சொந்தக்காரங்க இறந்துருப்பாங்க. ஐம்பது வயதுக்குள்ளே உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு சொந்தக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்துலேயே இறந்துருப்பாங்க. அது ஒரு இழப்புகளையும் உங்களுக்கு கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி மகர ராசி பொறுத்த வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, பயப்பட வேண்டாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்போது வந்து ஏழரை சனி முழுமையாக விலகுறாருங்க. திருநாளை போயிட்டுங்க நலன் குளத்தில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு போட்டுங்க, சீக்காய் போட்டு குளிக்கணுங்க. நலன் குளத்தில் ஒரு துண்டு மாதிரி கட்டி போட்டு இறங்குங்க. கிழக்கு பார்த்தாப்புல நின்றுக்கோங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஒன்பது நவகிரகத்தின் பேரை சொல்லி ஒன்பது முறை முங்கி எழுந்துங்க. ஒரு ரூபாய் காயின் தலையில் வச்சு குளிச்சு போட்டு வாங்க. சீக்கா போட்டு குளிச்சு போட்டு வாங்க. உங்களுக்கு கெட்டது பூரா விலகிக்கும். அங்கேருந்து மேலே வந்துங்க அப்புறம் நல்ல வஸ்திரங்களாக உனக்கு இல்லாமல் வஸ்திரங்களாக அணிஞ்சுக்கோணுங்க. பார்த்தீங்கன்னா செவத்தில் வந்து விநாயகர் இருப்பா அப்படிங்க. ஒரு தேங்காய் வாங்கி தலையை சுற்றி தேங்காய் வந்து செவத்தில் உடச்சி போட்டுங்க. போகிற வழியில் சங்குப்பூ அல்லது கருங்குழி பூ இருக்குங்க. ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கோங்க. சனி பகவானுக்கு முன்னாடி வச்சு போட்டுங்க. உள்ளெல்லாம் விளக்கு வைக்க மாட்டாங்க. வெளியே ஒரு மண் இரும்பு அகழ் விளக்குன்னு கேட்டு ஒரு எட்டு விளக்கு வாங்கிக்கோங்க. எட்டு டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்கே வந்து நெய்யில் வெள்ளை துணியில் நினச்சி கொடுப்பாங்க. அது ஒரு எட்டு டோக்கன் வாங்கி எட்டு விளக்குல வச்சு போட்டு கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே சனி பகவானுடைய படம் செவுத்துல பெருசாக இருக்குங்க. அவருக்கு வந்து அவருக்கு முன்னாடி எட்டு விளக்கு ஏற்றுங்க. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்ரம் யமாகிரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனிச்சரம். இந்த மந்திரங்களை சொல்லி ஏற்றி போட்டு வாங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. ஸோ இது மட்டும் செஞ்சுக்கோங்க. பெரிய பாதங்கள் அப்படின்றதெல்லாம் கொடுக்காதுங்க. அடுத்து கும்பராசிங்க. கருத்தாக இருப்பாங்க, கஞ்சத்தனமாகவும் இருப்பாங்க. எதிர்படுகின்ற சந்தர்ப்பங்கள் அத்தனையும் நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டரும் கூட. பெருசாக யாரிடம் பேச மாட்டாங்க. தனக்கு பிடிச்சா மட்டும் பேசுவாங்க. இல்லைன்னா அப்புறம் போடா வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு இவங்க பாட்டு சொல்லி போட்டு கம்முன்னு இருப்பாங்க. அந்த ஒரு எப்பயுமே கருத்தாக இருப்பாங்க. பொறுப்புகள் உண்டுங்க, கருத்துக்கள் உண்டு, பொறுப்புகள் உண்டு. இவங்களுக்கு வந்து ஏன்னா அந்த சொந்த பந்தங்கள் பெருசாக உதவி கொடுக்கறது இல்லைங்க. சொந்த பந்தங்கள் சப்போர்ட்டுகளோ உதவிகளோ இந்த பாசம் குடும்பங்களுக்கு ஏங்குவாங்க. பிள்ளை பாசங்களுக்கு அதிகம் இது கொடுக்கும். ஸோ இது எதுவுமே உங்களுக்கு உதவாதுங்க. அந்த மனைவி ஸ்தான நிலைகளும் ஒன்று தானத்துக்கு ரெண்டு தாரம் அந்த மாதிரியுமே போய்க்கினாலுமே ஸோ பெருசாக அந்த சப்போர்ட்டிவ் நிலைகள் அப்படின்றதே உங்களுக்கு பெருசாக எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. ஒரு பாதகமற்ற நிலைகளே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்குங்க. ஸோ அடுத்து மீனராசி. மீனராசி பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து மீன் சாப்பிடக்கூடாதுங்க. உங்களுக்கு வந்து அதிக மீன் தான் உங்களுக்கு சிம்பிளாகவே வரும். நீங்கள் ஒரு பிறவி மீனாகவும் பிறந்திருக்கிறீங்க. ஸோ அதனால் மீன மீனராசிக்காரர்கள் மீன் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த மாதம் வரைக்கும் விரைய சனி இருக்குதுங்க. அதுக்கு மறுக்கா வந்து ஜென்ம சனி வரும். அடுத்த ரெண்டரை வருஷம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ இது மட்டும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை நாட்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுட்டு வாங்க. எக்காரணத்தை கொண்டும் திருநள்ளாரோ திருக்கொள்ளிக்காடோ குச்சனூர் சனி பகவானோ இந்த மாதிரி சனி ஸ்தலங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்குமே போகாதீங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாகும். அதே மாதிரி சங்கடங்களுக்கு உள்ளாகக்கூடிய நிலைகள்ன்றதும் உங்களுக்கு மீனராசி பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இப்போ காரியங்களை வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க, புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர், சிங்காநல்லூர், கோயம்புத்தூருங்க. இப்போ ஒரு சில நேயர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த டேட் ஆஃப் பர்த்து கணிச்சு போட்டுங்க. இந்த டேட் ஆஃப் பர்த்து கணிச்சு போட்டு எப்படி இருக்குன்றது கொஞ்சம் சொல்கிறேனுங்க. ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. லைனில் இருக்கீங்களா? விமல், விமல், விமல் லைனில் இருக்கீங்களா? விமல் லைனில் இருக்கிறீங்களா? விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், கடன் பிரச்சனை இருக்குங்க. லாட்ரி யோகம் உண்டா? விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த லூஸ் டாக் மாதிரி பண்ணாதீங்க. என்ன உங்ககிட்ட ஒரு கல்யாணமாக இருந்தால் பேசுறதே திருப்பி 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 பேசிட்டு இருப்பீங்க. வீட்டு வீட்டு அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்த வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லி போட்டு விட்டுறணுங்க. மறுக்கா மறுக்கா பேசிட்டு இருந்தீங்கன்னா அது குடும்பத்தில் நிம்மதிகளை வந்து இழக்க செய்யுங்க. ஸோ இன்ஜினியர் சார்ந்த ஒரு படிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்குங்க. விருச்சிகம் அனுசம் ரெண்டாம் பாதம். சரி, உங்களுக்கு வந்து அப்பா சப்போர்ட்டுக்களோ அல்லது அண்ணன் தம்பி சப்போர்ட்டு உதவிகளோ பெருசாக உங்களுக்கு கொடுக்காதுங்க. எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறீங்க. எண்பத்தி ரெண்டுனா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பக்கம் ஆகி போச்சுங்க. சரி, பன்னெண்டு பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. என்ன டைம் பிறந்திருக்கிறீங்க? பன்னெண்டு நாலு. டைம் போடணுமில்ல ஏச்சாமி, டைம் இல்லை, டைம் இல்லை, பிறந்த ஊரும் இல்லை. கேள்வி கேட்குறவங்க உங்களுடைய தேதி, மாதம், வருடம், நேரம் இதெல்லாம் குறிப்பிட்டிங்கன்னா தான் நான் பதில் சொல்ல முடியுங்க. கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பிரபுவாசன் பிரபுவாசன் கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அடுத்த மாதம் மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மசனி விலகிறாருங்க. ஜென்மசனி விலகிறத பெரும் ஒரு குடுப்பனை தாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஜென்மசனி விலகிறதே ஒரு பெரும் குடுப்பனை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் கொடுக்கும். இது வரைக்கும் உடல் தொந்தரவுகள், உடல் குழப்பங்கள், சொந்த பந்தங்கள் விரோதங்கள், குடும்பத்தில் பகைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், சித்தப்பன் பெரியப்பன், மாமன் மச்சான், தொழில், கணவன் மனைவி உறவுகள், பிள்ளைகள், இத்தனை இடத்துலையும் ஒரு மனசாபங்கள், மனசங்கட்டுடன் திருப்தி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதாவது எல்லாத்தையும் இழந்த ஒரு அனாதையாக நின்ன ஒரு நிலைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அடைஞ்சிருப்பீங்க இந்த ஐந்தாண்டு காலங்களில். ஸோ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க பிரபுவாசன்.
ஸோ அடுத்து மார்ச் இருபத்தொம்போதுக்கு மறுக்கா உங்களுக்கு விரைய சனியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருடம் விரைய சனி, ரெண்டரை வருடம் ஜென்ம சனியும் விலகுற அப்படிங்க. வேலைக்கு போட்டு அடுத்து பாதச்சனிக்கு வர அப்படிங்க. பாதச்சனி பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டா அப்படிங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு சரி பண்ணி போகிற ஒரு நிலைகளை கொடுப்பாருங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ராக்கி பாய் முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிறந்திருக்கு அப்படிங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வயசு ஆகுதுங்க. சின்ன வயசில் ஒரு அஞ்சாவது ஆறாவது வரைக்குமே குள்ளமாக இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருப்பீங்க. முப்பது முப்பது அஞ்சு முப்பது அஞ்சு ஆயிரத்தி ஏழு ஆறு ராக்கி பாயா முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி மூணு பிஎம் பதினொன்று ஐம்பத்தி மூணு பிஎம். எந்த ஊரில் பிறந்தீங்க? எந்த ஊரில் பிறந்தீங்க ராக்கி பாய்? ஊர் போடணுமில்ல, ஊர் போடலாம் எப்படி பதில் சொல்லுவாங்க? கேள்வி கேட்குறவங்க தேதி மாதம் வருஷம் ஏஎம்மா பிஎம்மா ஊர் போடணுங்க, பிறந்த ஊர் போடணுங்க. இதெல்லாம் இருந்தால் தாங்க பதில் சொல்ல முடியும். அருள் செல்வம் கடன் இருக்குன்னு கேள்வி கேட்டிருக்கா அப்படிங்க. அருள் செல்வம் பயப்பட வேண்டாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கமாக ஏதாவது கால பைரவர் அந்த மாதிரி ஒரு பைரவர் இருந்ததுன்னா நாலு டு ஆறுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் நாலு டு ஆறு ராகு காலத்தில் பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு ஏற்றுங்க. பதினாறு சுற்று அடிக்கணுங்க பைரவரை. என் கடன் பிரச்சனைலாம் தீரணும்னு சொல்லிங்க. பதினாறு சுற்று பைரவர் அடிக்கணுங்க, அடிச்சு போடுங்க. ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி போட்டுங்க. வீட்டிலேருந்து தயிர் சாதம் தாளித்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பேருக்கு மட்டும் தானம் பண்ணணுங்க தயிர் சாதம். என் கடன்லாம் தீரணும் அப்படின்னு மனசில் நினச்சிங்க. ரெண்டு பேருக்கு மட்டும் தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு அகலுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒரு எட்டு சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை உங்கள் வீட்டு பக்கம் இருக்கிற நரசிம்மருக்குங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலேங்க மண்டவெல்லம் வாங்கிக்குவாங்க. மண்டவெல்லம் வாங்கி தண்ணியில் நல்லா கரைச்சிக்கோணுங்க. அது கூட சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டுங்க. வாழைப்பழம் பிச்சுக்கு விடணுங்க. ஒரு எட்டு வாழைப்பழத்தை நல்லா பிசுக்கோணுங்க. நல்லா பிசுக்கி அந்த மண்டை வெல்லத்துடன் கலந்துங்க. சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டுங்க. கடைசியாக பொறி ஒரு அரைப்படி அரை பக்காங்க, அரை பக்கா பொறி அதில் தூவி விட்டுங்க. டிஸ்போஸுக்கு க கப்பு வாங்கி ஒரு பத்து பேருக்கு பானகம் தானமாக கொடுங்க.
இந்த பானகம் வந்து வெல்லம் எப்படி கரையுதோ அது போல் உங்கள் கடன்லாம் கரைஞ்சி ஸோ கடன் அடுபட்டு வெளிவர ஒரு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீருங்க, இது செஞ்சுக்கோணுங்க.